நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான யாழ்ப்பாண மாவட்டத்திலுள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் இன்று காலை எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. இன்று காலை 8 மணியளவில் வாக்குப்பட்டிகளை அனுப்பும் நிலையமான யாழ்ப்பாண மத்திய கல்லூரியிலிருந்து யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபனால் குறித்த நடவடிக்கை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி மன்றங்களில் 517 வாக்களிப்பு நிலையங்களுக்கு 672 வாக்குப்பட்டிகள் எடுத்து செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அதெல்லாம் போட்டு கட்டினே இல்லையா? ஓ, எல்லாம் போட்டு.
நாளைய தினம் நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் செயற்பாடுகள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே வைத்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே உள்ள 517 வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பட்டிகளுக்கான விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 517 வாக்களிப்பு நிலையங்களுக்கும் 672 வாக்குப்பட்டிகள் மற்றும் இதர ஆவணங்கள் எடுத்துச் செல்லப்படுகின்ற செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இன்று காலை 8:30 மணியிலிருந்து இந்த பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது தொகுதியாக தீவு பகுதிக்குரிய நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவைதீவு பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகள் விநியோகிக்கப்பட்டதோடு தற்போதைய நிலையிலே ஏனைய பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகளுக்கான விநியோகமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலையிலே சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கப்பட்ட பின்னர் அவர்களுடான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து வாக்குப்பட்டி விநியோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே நாளை சுமூகமான முறையிலே இந்த தேர்தல் நடைபெறுவதற்குரிய அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள் போலீசாரோடு கலந்துரையாடப்பட்டு அவர்கள் மூலம் இந்த பாதுகாப்பு செயற்பாடுகள், வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் அந்த வட்டார சூழ்நிலைகளிலே பாதுகாப்பு ஏற்பாடுகளை நாங்கள் சிறப்பான முறையிலே மேற்கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் கடமைக்கு செல்லுகின்ற சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்கள் இன்று பிற்பகல் 2 மணிக்கு ஒத்திகை நிகழ்வை மேற்கொண்டு அங்கு வாக்களிப்புக்கான முன்னாயத்த செயற்பாடுகளை மேற்கொள்வார்கள். அதனைத் தொடர்ந்து நாளை காலை 7 மணிக்கு வாக்களிப்பு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டு பிற்பகல் 4 மணிக்கு வாக்களிப்பு நிலையத்திலே வரிசையிலே நிற்பவர்களுக்கு வாக்குச்சீட்டுகள் வழங்கப்பட்டு அந்த வாக்களிப்பு நிறைவுபடும். அதனைத் தொடர்ந்து 243 வட்டாரங்களிலே இந்த வாக்கெண்ணல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாக இருக்கின்றது. அதன் பின்னர் அந்த பெறுபேறுகள் அங்கு வெளியிடப்பட்டதன் பின்னர் அங்கே எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே, மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருடைய அலுவலகத்திலே அவர்கள் பெறுபேறுகளை ஒப்படைத்த பின்னர் ஏனைய விகிதாசார அடிப்படையிலே தெரிவு செய்யப்படுகின்ற பிரதிநிதிகளுடைய விவரங்கள், எண்ணிக்கைகள் தொகுக்கப்பட்டு அங்கே அந்த பெறுபேற்று நிலைமைகள் ஒவ்வொரு வட்டார ரீதியாகவும் அல்லது ஒவ்வொரு சபைகள் ரீதியாகவும் வெளியிடப்படும். நாளைய தினம் நடைபெறவுள்ள இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 4,98,140 வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இதே வேளையிலே 17 உள்ளூர் அதிகார சபைகளிலும் 3519 வேட்பாளர்கள், கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து போட்டியிடுகின்றார்கள். இந்த எங்களுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திற்குரிய இந்த வாக்காளர்கள் நாளைய தினம் காலையிலே 7 மணியிலே ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த வாக்களிப்பு செயற்பாடுகளிலே தங்களுடைய வாக்குகளை நேர காலத்துக்கே சென்று இந்த வாக்குகளை இட்டுக் கொள்வதன் மூலம் தங்களுடைய அந்த அரசியல் உரிமைகளை பூர்ணப்படுத்திக் கொள்ள முடியும். ஆகவே அந்த வகையிலே மாவட்டத்தினுடைய மக்களை நான் வினயமாக கேட்டுக்கொள்வது, உரிய நேரத்திற்கு நேர காலதாமதமின்றி சென்று தங்களுடைய அந்த வாக்குகளை அளிப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அவர்களை தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். இதே வேளையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இடம்பெயர்ந்திருக்கின்ற தெல்லிப்பளை பிரதேசத்தை சேர்ந்த இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் பருத்தித்துறையிலே வசிக்கின்றார்கள். அவர்களுக்குரிய விசேட போக்குவரத்து ஒழுங்குகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே அனைவரையும் இந்த நாளை நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலிலே நேர காலத்திற்கு சென்று வாக்களித்து தங்களுடைய வாக்களிப்பு உரிமையை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்டத்தினுடைய தெரிவத்தாட்சி அலுவலர் என்ற வகையிலே வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். வரையிலே 144 தேர்தல் வன்முறைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பதிவு செய்யப்பட்ட அனைத்து வன்முறைகள் தொடர்பாக எங்களுடைய முறைப்பாடுகளை முகாமைத்துவம் செய்யும் பிரிவினராலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மேலதிகமான சில விடயங்கள் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆக மொத்தமாக 144 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.